வணக்கம். நான் டாக்டர் பிரியா சங்கர். இந்தியாவிலும் அமெரிக்காவிலும் பல ஆண்டுகளாக எண்ணற்ற மூத்த குடிமக்களுடன் நான் பணியாற்றி வந்துள்ளேன். உங்களுக்கும் இதே பிரச்சனை இருக்கிறதா? ஒவ்வொரு இரவும் சரியாக இரண்டு மணி அல்லது மூன்று மணி அளவில் திடீரென விழித்துக் கொள்கிறீர்களா? நீங்கள் அதிகமாக தண்ணீர் குடிக்கவில்லை என்றாலும் இது வயதானதின் விளைவு மட்டுமல்ல, உண்மையில் இது உடலுக்கு நல்லதுதான் என்று நினைத்து நீங்கள் தினமும் மாலை நேரத்தில் செய்து கொண்டிருக்கும் ஒரு சிறிய பழக்கத்தின் அமைதியான எச்சரிக்கை அறிகுறியாகக் கூட இது இருக்கலாம். நான் பல மூத்தவர்களை தூக்கமின்மை, இடையில் இடையில் விழித்துக் கொள்ளும் பிரச்சனை போன்றவற்றால் அவதிப்படுவதைக் கண்டிருக்கிறேன். பின்னர் ஆராய்ந்து பார்த்தபோது உண்மையான காரணம் அவர்களுடைய தினசரி வாழ்க்கை முறையிலேயே மறைந்திருந்தது. இன்று ஒரு மிக எளிய ஆனால் சக்தி வாய்ந்த முறையை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். பூண்டு. ஆம், அதே பூண்டு. ஒரு குறிப்பிட்ட முறையில் சரியான நேரத்தில் பயன்படுத்தினால் மூன்று இரவுகளுக்குள் மீண்டும் ஆழ்ந்த, இடையூறு இல்லாத தூக்கத்தை பெற இது உதவக்கூடும். மருந்து மாத்திரை இல்லை, எந்த சைடு எஃபெக்டும் இல்லை. உங்கள் மாலை நேர பழக்கத்தில் ஒரு சிறிய மாற்றம் மட்டுமே. ஆனால் அதற்கு முன் உங்களிடமிருந்து நான் கேட்க விரும்புகிறேன். நீங்கள் இதை எந்த இடத்திலிருந்து பார்க்கிறீர்கள்? இப்போது அங்கு என்ன நேரம்? கீழே ஒரு கமெண்ட் போட்டால் மகிழ்ச்சியாக இருக்கும். அது உங்கள் பயணத்துடன் நான் இணைந்திருக்க உதவுகிறது. இதே மாதிரியான இயற்கை முறைகளும் அறிவியல் ஆதாரமுள்ள ஆலோசனைகளும் உங்களுக்கு முக்கியமானவை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவை தவறவிடாதீர்கள். வாருங்கள், ஆரம்பிப்போம். இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா போன்ற பகுதிகளில் பல மூத்தவர்கள் அமைதியாக ஒரு பிரச்சனையால் அவதிப்படுகிறார்கள். அது துண்டிக்கப்பட்ட தூக்கம். ஒவ்வொரு இரவும் இரண்டு அல்லது மூன்று முறை விழித்துக் கொள்வது, அதுவும் அதிக தண்ணீர் குடிக்காமலேயே. பலர் இதை வயசாயிடுச்சு, மன அழுத்தம் அல்லது விதி என்று நினைத்து சமாதானப்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் உண்மையில் உங்கள் மூளையின் உள்ளே சரியாக வேலை செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு மெதுவாக சீர்குலைந்து கொண்டிருந்தால், வயது கூட கூட நம் உடல் மெதுவாக செரடோனின் என்ற ஒரு முக்கிய ரசாயனத்தை குறைவாக உற்பத்தி செய்ய ஆரம்பிக்கிறது. இந்த செரடோனின் மனநிலை, ஜீரணம் மற்றும் குறிப்பாக தூக்கம் இவை எல்லாவற்றையும் நேரடியாக பாதிக்கிறது. இதில் பலருக்கு தெரியாத ஒரு முக்கியமான தொடர்பு இருக்கிறது. மெலட்டோனின் என்ற ஹார்மோனை உருவாக்க உடலுக்கு அடிப்படையாக தேவைப்படுவது இதே செரடோனின் தான். மெலட்டோனின் தான் உங்கள் தூக்கச் சுழற்சியை கட்டுப்படுத்துகிறது. செரடோனின் குறைந்தால் மெலட்டோனின் பலவீனமாகிவிடும். அதனால் மூளைக்கு இப்போது தூங்கலாம், இப்போது தூங்கியே இருக்க வேண்டும் என்ற தெளிவான சிக்னல் கிடைக்காமல் போகிறது.
அதனால்தான் நீங்கள் எட்டு மணி நேரம் படுக்கையில் இருந்தாலும் தூக்கம் மேலோட்டமாக இருக்கும். சின்ன சத்தத்துக்கே கலைந்து போகும். காலையில் எழுந்தால் இன்னும் சோர்வாகவே இருக்கும். இது உங்கள் தவறு இல்லை. இது அறுபது வயதுக்கு பிறகு உடலின் ரசாயன அமைப்பில் இயற்கையாக ஏற்படும் மாற்றம். ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால், சரியான உணவுகளை சரியான முறையில் சரியான நேரத்தில் பயன்படுத்தினால் இந்த ரசாயன சமநிலைக்கு மெதுவாக ஆதரவு தர முடியும். அப்படி ஒரு உணவுதான் பூண்டு. தமிழ் வீடுகளிலும் சித்த மருத்துவத்திலும் ஆயுர்வேதத்திலும் பழங்காலமாக பயன்படுத்தப்பட்டு வரும் ஒரு பொருள். பூண்டு என்றால் சாம்பார், கறி, பொரியல் இதற்கான சுவை மட்டும் என்று நினைக்கலாம். ஆனால் மருத்துவ ரீதியாக அதில் மிக ஆழமான சக்தி இருக்கிறது. பூண்டில் அலிச்சின் அலிசின் என்ற இயற்கை சேர்மம் இருக்கிறது. இது நரம்பு மண்டலத்தை மெதுவாக அமைதிப்படுத்தவும் மூளைக்கு செல்லும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. நல்ல இரத்த ஓட்டம் என்றால் நல்ல ஆக்சிஜன், உடல் வெப்பநிலையின் சமநிலை மற்றும் மிக முக்கியமாக இரவில் தூக்கம் தொடங்குவது எளிதாகும். மாலை நேரங்களில் மன அழுத்தம், பதட்டம் அதிகமாக இருக்கும் மூத்தவர்கள் படுக்கைக்கு சென்ற பிறகும் மனம் ஓயாமல் ஓடிக்கொண்டே இருப்பதாக சொல்வார்கள். அலிச்சின் அந்த பதற்றத்தை குறைக்க உதவுகிறது. இப்போது ஓய்வெடுக்கலாம் என்று மூளைக்கு மெதுவாக ஒரு பாதுகாப்பு செய்தியை அனுப்புகிறது. அது மட்டுமல்ல, பூண்டு உடலில் செரடோனின் அளவையும் அதிகரிக்க உதவுகிறது. அதனால் இருட்டான போது மெலட்டோனின் உருவாவது எளிதாகிறது. இது ஒரு மென்மையான தொடர் செயல்பாடு. பூண்டு, செரடோனின், மெலட்டோனின், ஆழ்ந்த இடையூறு இல்லாத தூக்கம். ஒரு உண்மை சம்பவத்தை சொல்கிறேன். கோயம்புத்தூரை சேர்ந்த திரு ரமேஷ் அவர்கள், வயது அறுபத்து எட்டு. ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்துக்கும் ஒரு முறை விழித்துக்கொண்டே இருந்தார். பல டாக்டர்களை பார்த்தார். எந்த பெரிய பிரச்சனையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. தலையணை மாற்றினார். புதிய மெத்தை வாங்கினார். தூங்குவதற்கு முன் பக்தி இசை, புல்லாங்குழல் இசையெல்லாம் போட்டு பார்த்தார். ஒன்றும் வேலை செய்யவில்லை. பிறகு ஒரு ஆயுர்வேத நிபுணரின் ஆலோசனையின்படி மாலை நேர பழக்கத்தில் பூண்டை ஒரு குறிப்பிட்ட முறையில் பயன்படுத்த ஆரம்பித்தார். ஐந்து நாட்களுக்குள் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக இரவு பத்து மணியிலிருந்து அதிகாலை நான்கு மணி வரை ஒரே தடவையும் விழிக்காமல் தூங்கினேன் என்று சொன்னார். அன்பான மூத்தவர்களே, இது மாயமல்ல, விளம்பரம் அல்ல. உங்கள் உடல் இப்படித்தான் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அறுபதுக்கு பிறகும் ஆழ்ந்த தூக்கம் எப்படி என்று உங்கள் உடல் இன்னும் நினைவில் வைத்திருக்கிறது. அதற்கு தேவையானது மெதுவான, சரியான, சரியான நேரத்தில் கிடைக்கும் ஒரு சிறிய உதவி மட்டுமே. சமீப காலமாக தூக்கம் உங்களை விட்டு ஓடிக்கொண்டிருந்தால் நம்பிக்கை இழக்க வேண்டாம். சில நேரங்களில் உடலின் புதிய ரிதமை புரிந்து கொண்டு ஒரு சிறிய பூண்டு பல்லின் மூலம் சரியான சிக்னல் கொடுத்தாலே போதும். முறை ஒன்று, பூண்டை தலையணையின் கீழ் வைப்பது. இது ஒரு பழமையான நாட்டுப்புற வழிமுறை. சில நேரங்களில் தூக்கம் போவதற்கு காரணம் நோய் அல்ல, உடல் முழுமையாக ஓய்வு நிலைக்கு செல்ல முடியாததே காரணம். இந்தியாவில் அமைதியான நாள், இலகுவான இரவு உணவு எடுத்த பிறகும் பல மூத்தவர்கள் இரவில் புரண்டு புரண்டு படுத்துக்கொண்டே இருப்பார்கள். படுக்கையில் படுத்தவுடன் கண்களை மூடினால் உடல் ஓய்வெடுக்க ஆரம்பிக்கும் தருணத்தில் ஒருவிதமான அசௌகரியம், லேசான மூச்சுத் திணறல், மூக்கடைப்பு அல்லது மார்பில் ஒரு விழிப்புணர்வு நம்புவதற்கு சுலபமாக தோன்றலாம். ஆனால் ஒரே ஒரு பூண்டு பல் உடலின் அமைப்பை இயற்கையாக அமைதிப்படுத்த உதவக்கூடும். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா கிராமப்புறங்களில் பாட்டிமார்கள் சொல்லி வைத்த ஒரு பழைய நிவாரணம் இருக்கிறது. ஒரு தாசா பூண்டு பல்லை தோல் உரித்து சுத்தம் செய்து உங்கள் தலையணை கவருக்குள் உங்கள் தலை வைக்கும் பக்கம் அருகே வைக்க வேண்டும். அதை சாப்பிட வேண்டாம், அதை நசுக்க வேண்டாம், உரசவும் வேண்டாம். இரவு முழுவதும் அமைதியாக அங்கே இருக்கட்டும். உங்கள் உடல் வெப்பத்தால் பூண்டு மெதுவாக ஒரு மண் மணம் கலந்த மென்மையான வாசனையை வெளியிடத் தொடங்கும். சரியாக பயன்படுத்தினால் அது கடுமையான வாசனை அல்ல, மனதை சாந்தப்படுத்தும் வாசனை. ஆச்சரியமான அளவில் நிம்மதியை தரும். பூண்டில் உள்ள அலிச்சின் மெதுவாக காற்றில் கலந்து மூக்கின் வழியாக சுவாசிப்பதை எளிதாக்குகிறது. பல மூத்தவர்கள் மூக்கடைப்பு திறந்த மாதிரி இருக்கிறது, மூச்சு மெதுவாகிறது, உடல் காற்றுடன் சண்டை போடுறது நிறுத்திடுச்சு என்று சொல்கிறார்கள். இரவில் லேசான குரட்டை அல்லது மூக்கடைப்பு உள்ளவர்களுக்கு இது நீர் கொதிக்க வைக்காமல், எண்ணெய் இல்லாமல் இயற்கையான ஆவி சிகிச்சை மாதிரி வேலை செய்கிறது. அதே வாசனை நரம்பு மண்டலத்திற்கு நீ பாதுகாப்பாக இருக்கிறாய் என்ற செய்தியை அனுப்புகிறது. அதனால் மூளை மெதுவான ஆழ்ந்த தூக்க அலைகளுக்குள் செல்ல உதவுகிறது. ஒரு உண்மை சம்பவம். மதுரையை சேர்ந்த சீதா அம்மா, வயது சுமார் எழுபது. ஒவ்வொரு இரவும் இரண்டு மூன்று முறை விழித்து விடுவார். சில நேரம் தொண்டை வறட்சியால், சில நேரம் தலையில் வெப்பம் ஏறுவது போல. மகன் மூலிகை தேநீர், குளிர்பாம் எல்லாம் கொடுத்தார். ஆனால் நீண்ட கால நிவாரணம் இல்லை. ஒரு மாலை அவருக்கு அவருடைய அம்மா சொன்ன ஒரு பழைய வழி நினைவுக்கு வந்தது. தலையணை கீழ் பூண்டு வை. சந்தேகத்துடன், ஆனால் நம்பிக்கையோடு ஒரு பூண்டு பல்லை உரித்து பருத்தி தலையணை கவரில் வைத்து அந்த இரவு தூங்கினார். அடுத்த நாள் காலை பேத்தியை போன் செய்து, எப்படி வேலை செய்ததுன்னு தெரியல, ஆனால் ஒரே தடவையே விழிச்சேன், ரொம்ப புது மாதிரி இருக்கே என்று சொன்னார். மூன்றாவது இரவுக்குள் தொடர்ந்து சுமார் ஆறு மணி நேரம் தூங்க ஆரம்பித்தார். என்னோட தூக்கத்துக்கு யாரோ ரீசெட் பட்டன் அழுத்தின மாதிரி இருக்கு, அதுவும் ஒரு சின்ன பூண்டு பல்லால என்று அவர் சொன்னார்.
இந்த முறையை நீங்கள் முயற்சிக்க நினைத்தால் சில விஷயங்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எப்போதும் தாசா பூண்டு பயன்படுத்துங்கள். உலர்ந்தது, முளைத்தது அல்லது அதிகம் கடுமையான வாசனை உள்ள பூண்டுகளை தவிர்க்கவும். அவை தேவையான இயற்கை எண்ணெய்களை சரியாக விடாது. உங்கள் தலையணை மிக தடிமனாக இருந்தால் பூண்டை உங்கள் மூக்கும் தலையும் இருக்கும் பக்கம் சற்று நெருக்கமாக வையுங்கள். நசுக்க வேண்டாம். ஒருக்கு மேல் பயன்படுத்த வேண்டாம். அதிகம் என்றால் எப்போதும் நல்லதில்லை. குறிப்பாக இங்கு நமக்கு தேவை மென்மையான ஆதரவு. இந்த முறையின் அழகு என்னவென்றால் உங்கள் வாழ்க்கை முறையை மாற்ற சொல்லாது. மருந்து இல்லை, கருவி இல்லை, அதிக முயற்சி இல்லை. நம்பிக்கையுடனும் தொடர்ச்சியுடனும் செய்யப்படும் ஒரு சிறிய மாற்றம் உங்கள் உடல் இன்னும் நினைவில் வைத்திருக்கும் ஆழ்ந்த தூக்கத்தை மீண்டும் கொண்டு வரக்கூடும். முறை இரண்டு, பூண்டை கால்களின் உள்ளங்கால்களில் பயன்படுத்துவது. இந்தியாவின் பல பகுதிகளில், குறிப்பாக மூத்தவர்களிடையே, கால்கள் என்பது உடலின் ஒரு பகுதி மட்டுமல்ல, அது ஆரோக்கியத்துக்கான வாசல் என்று நம்பப்படுகிறது. ஆயுர்வேதமும் பாரம்பரிய சித்த மருத்துவமும் கால்களின் உள்ளங்கால்களில் பல சக்தி வாய்ந்த நரம்பு புள்ளிகள் இருப்பதாக சொல்கின்றன. இந்த புள்ளிகள் மூளை, இதயம் மற்றும் நம் தூக்கத்தின் தரத்தையும் நேரடியாக பாதிக்கும் நரம்புகளுடன் இணைந்துள்ளன. அதுபோன்ற ஒரு முக்கிய புள்ளி உங்கள் பாதத்தின் சரியான நடுப்பகுதியில் இருக்கிறது. அடிக்கடி கவனிக்கப்படாத இடம், ஆனால் நரம்பு மண்டலத்துடன் ஆழமாக தொடர்புடைய இடம் உள்ளது. தூங்குவதற்கு முன் இந்த புள்ளியை மெதுவாக தூண்டினால் மனம் அமைதியாகும், உடல் தளர்ச்சி அடையும் மற்றும் உங்கள் மூளைக்கு இன்னொரு இயற்கையான செய்தி அனுப்பப்படும்: இப்போது ஓய்வெடுக்க வேண்டிய நேரம். இப்போது இங்கே ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கிறது. ஒரு மிகச் சிறிய பொருள் ஒரு எளிய முறையில் பயன்படுத்தப்பட்டால் இந்த புள்ளியை செயல்படுத்த முடியும். அந்த பொருள்தான் பூண்டு. நீங்கள் இதை சாப்பிட வேண்டியதில்லை, குடிக்கவும் தேவையில்லை. அதற்கு பதிலாக இதை உங்கள் கால்களின் உள்ளங்கால்களில் மெதுவாக பயன்படுத்த வேண்டும். பூண்டில் இயற்கையாகவே வெப்பத்தை உருவாக்கும் எண்ணெய்கள் இருக்கின்றன. அவை மெதுவாக இரத்த ஓட்டத்தை தூண்டுகின்றன, நரம்பு அழுத்தத்தை குறைக்கின்றன மற்றும் கால்களிலிருந்து முதுகுத்தண்டை நோக்கி செல்லும் ஒரு அமைதியான, நிலையான உணர்வை உருவாக்குகின்றன. இது எந்த நவீன கண்டுபிடிப்பும் அல்ல. பல இந்திய மூத்தவர்கள் தங்களுடைய அம்மாக்கள் அல்லது பாட்டிமார்கள் அமைதியான தூக்கம் வர கால்களில் சூடான எண்ணெய் அல்லது மூலிகை பேஸ்ட் தடவியதை நினைவு கூர்வார்கள். இந்த முறையை முயற்சி செய்ய உங்களுக்கு மூன்று முதல் ஐந்து வரை தாசா பூண்டு பற்கள் தேவை. அவற்றை தோல் உரித்து சுத்தம் செய்து மெதுவாக நசுக்கி ஒரு மென்மையான பேஸ்ட் போல ஆக்குங்கள். இப்போது சுகமாக உட்காருங்கள். உங்கள் கால்களை வெதுவெதுப்பான தண்ணீரில் கழுவி முழுமையாக உலர்த்திக் கொள்ளுங்கள். பின்னர் ஒவ்வொரு காலின் உள்ளங்காலின் நடுப்பகுதியில், அதாவது வளைவு ஆர்ச் உள்ளே திரும்பும் இடத்தில் பூண்டு பேஸ்டின் சிறிய அளவை தடவுங்கள். இந்த இடம் இரவு நேரத்தில் இயற்கையான தூண்டுதல்களுக்கு மிகவும் உணர்வுபூர்வமாக செயல்படும் பகுதி. பூண்டை ஒரு மென்மையான ஜாலி துணி அல்லது சுத்தமான பருத்தி துணியால் மூடிவிடுங்கள். இதை பத்து முதல் இருபது நிமிடங்கள் அப்படியே விட்டுவிடுங்கள். நீங்கள் உட்கார்ந்து ஓய்வெடுக்கும் நேரம் அது. இது மசாஜ் அல்ல. உரச வேண்டாம், அழுத்த வேண்டாம். பூண்டு தோலை மெதுவாக வெப்பப்படுத்தி கீழே இருக்கும் சக்தி புள்ளியை அமைதியாக செயல்படுத்தட்டும். ஆனால் இங்கே ஒரு முக்கியமான விஷயம். பூண்டு இயற்கையாகவே சூடு கொண்டது, சற்று தீவிரமும் உடையது. உங்கள் தோல் மிகவும் சென்சிட்டிவாக இருந்தால் அல்லது உங்கள் கால்களின் உள்ளங்கால் தோல் மெல்லியதாக இருந்தால் முதல் முறையில் பேஸ்டை அதிக நேரம் வைக்க வேண்டாம். ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் முதலில் முயற்சி செய்யுங்கள். உங்கள் உடல் எப்படி எதிர்வினை செய்கிறது என்று கவனியுங்கள். பிறகு மெதுவாக நேரத்தை அதிகரிக்கலாம். இந்த முறையை ஒவ்வொரு இரவும் செய்ய வேண்டியதில்லை. நரம்பு மண்டலத்திற்கு ஆதரவு தர, தோலை அதிகமாக தூண்டாமல் இருக்க வாரத்திற்கு இரண்டு முதல் நான்கு முறை செய்தால் போதும். ஒரு உண்மை கதையை சொல்கிறேன். புனேவை சேர்ந்த திரு ராஜா அவர்கள், வயது ஐம்பத்து ஒன்பது, இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக துண்டிக்கப்பட்ட தூக்கத்தால் அவதிப்பட்டு வந்தார். இரவு ஒரு மணிக்கு விழிப்பு, பிறகு மூன்று மணி முப்பது நிமிடத்திற்கு, இறுதியாக ஐந்து மணிக்கு. காலை வந்தால் முழுமையாக சோர்வாகவும் உடல் கனமாகவும் இருக்கும். மூலிகை தேநீர், மிக விலை உயர்ந்த தலையணைகள், வெள்ளை சத்த இயந்திரங்கள், ஒயிட் நாய்ஸ் மெஷின்ஸ் எல்லாம் முயற்சி செய்தார். ஒன்றும் பயனளிக்கவில்லை. அவருடைய ஊரிலுள்ள ஒரு வைத்தியரின் ஆலோசனையின்படி வாரத்தில் இரண்டு முறை தூங்குவதற்கு முன் பூண்டு கால் முறை, கார்லிக் ஃபுட் மெத்தட் பயன்படுத்த ஆரம்பித்தார். முதல் வாரத்திலேயே அவருடைய தூக்கம் சற்று நீளமாகத் தொடங்கியது. இரண்டாவது வாரம் முடிவில் அவர் ஒரே ஒரு முறை, அதுவும் அதிகாலை நான்கு மணியளவில் மட்டுமே விழித்தார். அதுவும் காலை கோவிலுக்கு நடந்து செல்லும் அளவுக்கு புத்துணர்ச்சியுடன் இருந்தார். இப்போது இரண்டு மாதங்களுக்கு பிறகு அவர் சொல்வது, என்னோட கால்கள் என்னோட மூளைக்கு தூங்குவது பாதுகாப்பு என்று சொல்லும் மாதிரி இருக்கு. இது ரொம்ப எளிய பழக்கம், ஆனால் என்னோட முழு இரவையும் மாற்றிடுச்சு. முறை மூன்று, தூங்குவதற்கு முன் பூண்டு கலந்த பால் பிளைஸ் தேன். பல இந்திய வீடுகளில் குறிப்பாக அறுபது வயதுக்கு பிறகு தூக்கம் முன்னை போல் எளிதாக வராது. நீங்கள் சீக்கிரம் படுக்கலாம், கேஃபைன் தவிர்க்கலாம், விளக்குகளையும் மங்கலாக வைத்திருக்கலாம். ஆனால் கண்கள் மூட மறுக்கும், எண்ணங்கள் சுழலும். சில நேரம் தூங்கிவிடுவீர்கள். ஆனால் இரவு இரண்டு மணிக்கு வாயில் உலர்ச்சியோ மார்பில் கனத்த உணர்வோடு திடீரென விழித்து விடுவீர்கள்.
படுக்கையில் உட்கார வேண்டிய நிலை. இந்த அமைதியான போராட்டம் நாம் நினைப்பதை விட மிக அதிகமானோருக்கு நடக்கிறது. ஆனால் தீர்வு ஒரு மாத்திரையில் இல்லை, அது உங்கள் சமையலறையிலேயே இருக்கலாம். பல தலைமுறைகளாக நம் மூத்தவர்கள் தூங்குவதற்கு முன் பாலின் சிகிச்சை சக்தியை நம்பி வந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பாலில் பூண்டு மற்றும் தேன் சேர்க்கப்படும் போது அது இன்னும் சக்தி வாய்ந்ததாக மாறுகிறது. ஒரு இயற்கையான தூக்க டானிக். பூண்டு, நீங்கள் பலரும் அறிந்தது போல, ஆயுர்வேதத்தில் அழற்சி குறைக்கும், மனதை சாந்தப்படுத்தும் பண்புகளுக்காக நீண்ட காலமாக பயன்படுத்தப்படுகிறது. இது ஜீரணத்திற்கு உதவுவதோடு நரம்பு மண்டலத்தையும் அமைதிப்படுத்துகிறது, குறிப்பாக வெதுவெதுப்பான திரவமாக எடுத்தால். தேன் சிறிய அளவில் பயன்படுத்தப்பட்டால் இரவு முழுவதும் இரத்த சர்க்கரை அளவை சமநிலையில் வைத்திருக்க உதவுகிறது. இது அதிகாலை நேரங்களில் சக்தி குறைவால் அல்லது லேசான சுகர் கிராஸ் காரணமாக திடீரென விழித்துவிடும் மூத்தவர்களுக்கு மிக முக்கியமானது. வெதுவெதுப்பான பால், அதில் இயற்கையாக உள்ள ட்ரிப்டோபான் மூளைக்கு அமைதியாகலாம் என்ற சிக்னலை அனுப்புகிறது. இந்த மூன்று பொருட்களும் சேர்ந்து ஒரு நிம்மதியான கலவையாக மாறுகின்றன. உடலை தளர்த்தும், மனதை அமைதிப்படுத்தும், மெதுவாக தூக்கத்தை திரும்ப அழைக்கும் ஒரு கலவை. இந்த பானத்தை தயாரிக்க உங்களுக்கு மூன்று எளிய பொருட்கள் மட்டுமே தேவை. ஐந்து தாசா பூண்டு பற்கள் எடுங்கள். அவற்றை தோல் உரித்து நசுக்கவும் அல்லது நன்றாக நறுக்கவும். அவற்றை இருநூற்று ஐம்பது மில்லி டசா பாலில் சேர்த்து மிதமான தீயில் பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் மெதுவாக காய்ச்சுங்கள். பூண்டு மென்மையாகி அதன் நன்மைகள் பாலில் கலக்கட்டும். அதிகமாக கொதிக்க விட வேண்டாம். பால் சற்று ஆறியதும், ஆனால் இன்னும் வெதுவெதுப்பாக இருக்கும்போது ஒரு ஸ்பூன் கச்சா தேன் சேர்த்து மெதுவாக கலக்குங்கள். இந்த பொன்னிற கலவையை தூங்குவதற்கு முப்பது முதல் அறுபது நிமிடங்களுக்கு முன் அமைதியாக குடிக்கவும். அமைதியாக உட்கார்ந்து மெதுவாக குடிக்கவும். இதை உங்கள் மாலை நேர ரிதமின் ஒரு பகுதியாக மாற்றுங்கள். குடித்த பிறகு டிவி பார்க்க வேண்டாம், மொபைல் பயன்படுத்த வேண்டாம். உங்கள் மூளைக்கு ஒரு சிக்னல் கொடுங்கள், இன்றைய நாள் முடிந்தது. டெல்லியை சேர்ந்த லதா அம்மாவை பற்றி சொல்கிறேன். வயது எழுபத்து நான்கு. ஒவ்வொரு இரவும் வயிறு வீக்கம், வாயு பிரச்சனை. எவ்வளவு லேசான இரவு உணவு எடுத்தாலும் தூக்கம் அமைதியில்லாமல் கலைந்துவிடும். காலை எழுந்தால் சோர்வு, எரிச்சல், வயிற்றில் கனத்த உணர்வு. அவருடைய அண்டை வீட்டாரிடமிருந்து இந்த வழிமுறையை தெரிந்து கொண்ட பிறகு அவர் தூங்குவதற்கு முன் தூங்குவதற்கு முன் பூண்டு கலந்த பாலை குடிக்க ஆரம்பித்தார். அதுவும் வாரத்திற்கு மூன்று முறை மட்டும். ஐந்து நாட்களுக்குள் அவருக்கு ஒரு மாற்றம் தெளிவாக தெரிந்தது. வயிறு லேசாக உணர்ந்தது, வாயு பிரச்சனை குறைந்தது மற்றும் முக்கியமாக இடையில் இடையில் விழிக்காமல் நீண்ட நேரம் தூங்க ஆரம்பித்தார். அவர் தனது மருமகளுக்கு போன் செய்து சொன்னார், என்னோட வயிறும் என்னோட மூளையும் இப்போ ஒரே பக்கத்துல வேலை செய்யற மாதிரி இருக்கு, ரெண்டுமே ஓய்வெடுக்க தயாரா இருக்குது.
இதுதான் இயற்கை சிகிச்சைகளின் மாயம். அவை உடலுடன் சேர்ந்து வேலை செய்கின்றன, உடலுக்கு எதிராக அல்ல. அவை தூக்கத்தை கட்டாயப்படுத்துவதில்லை, அதை மெதுவாக அழைக்கின்றன. முறை நான்கு, கருப்பு பூண்டு, பிளாக் கார்லிக், நீண்டகால நிலையான தீர்வு. இந்தியாவின் பல பகுதிகளில் இரவு அமைதியான நேரங்களில் கூட பல மூத்தவர்கள் விழித்துக்கொண்டே இருக்கிறார்கள். அது மன அழுத்தத்தால் அல்ல, சத்தத்தால் அல்ல. வெறும் காரணம் தூக்கம் நீடிப்பதில்லை. நீங்கள் தூங்கிவிடுகிறீர்கள். ஆனால் இரண்டு மணி முப்பது நிமிடம் அல்லது மூன்று மணிக்கு திடீரென விழித்து விடுகிறீர்கள். உடல் விழிப்பாக, மனம் அமைதியில்லாமல், என் உடல் ஏன் மீண்டும் ஓய்வுக்கு போக மறுக்கிறது என்று தெரியாமல் தவிப்பீர்கள். மூச்சுப் பயிற்சி முயற்சி செய்யலாம். இரவில் தேநீர் தவிர்க்கலாம். இலகுவான இரவு உணவு கூட சாப்பிடலாம். அப்போதும் ஏதோ ஒன்று சமநிலையில்லாத மாதிரி உணரலாம். இது உங்களுக்கு பழகிய அனுபவமாக இருந்தால் நீங்கள் தனியாக இல்லை. நல்ல செய்தி என்னவென்றால், இந்திய வீடுகளில் ஏற்கனவே அமைதியாக ஆச்சரியமான வெற்றியுடன் பயன்படுத்தப்படும் ஒரு தீர்வு இருக்கலாம். அது எந்த மாத்திரையும் அல்ல, எந்த பொடியும் அல்ல, எந்த சடங்கும் அல்ல. அது மிக எளிய ஒன்று, கருப்பு பூண்டு. இப்பொழுது நீங்கள் யோசிக்கலாம், கருப்பு பூண்டு என்றால் என்ன? கருப்பு பூண்டு என்பது சாதாரண வெள்ளை பூண்டையே என்பது முதல் தொன்னூறு நாட்கள் வரை குறிப்பிட்ட வெப்பம் மற்றும் ஈரப்பதத்தில் பெருமூச்சு ஃபெர்மெண்டேஷன் செய்யப்படும் ஒரு வடிவம். இதன் விளைவு மென்மையானது, சற்று இனிப்பு சுவை கொண்டது மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்தது. உடலுக்குள்ளிருந்து மெதுவாக குணமளிக்க உதவுகிறது. கச்சா பூண்டு போல கடுமையான வாசனையோ தீவிர சுவையோ இதில் இல்லை. கருப்பு பூண்டு நாக்கிற்கு மென்மையானது, வயிற்றுக்கு கருணையுடன் நடக்கிறது. மென்று சாப்பிட எளிது, எரிச்சல் இல்லை. வயிற்றுப்புண், அசிடிட்டி போன்ற பிரச்சனைகளையும் பொதுவாக ஏற்படுத்தாது. ஆனால் கருப்பு பூண்டின் உண்மையான சக்தி அது மூளை மற்றும் நரம்பு மண்டலத்தில் எப்படி வேலை செய்கிறது என்பதில்தான் இருக்கிறது. அறிவியல் ஆய்வுகள் தெரிவிப்பது என்னவென்றால், கருப்பு பூண்டு உடலில் செரடோனின் அளவை அதிகரிக்க உதவுகிறது. நாம் முன்பு பார்த்தது போல செரடோனின் தான் மூளைக்கு மெலட்டோனின் என்ற தூக்க ஹார்மோனை உருவாக்க உதவும் முக்கிய ரசாயனம். செரடோனின் சமநிலையில் இருந்தால் மெலட்டோனின் இயல்பாக உருவாகும். அதன் அர்த்தம் உங்கள் உடல் எளிதாக தூங்கும், நீண்ட நேரம் தூங்கும். கருப்பு பூண்டை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? மிக எளிது. உங்கள் உடல் வசதியைப் பொறுத்து தினமும் இரண்டு முதல் நான்கு கருப்பு பூண்டு பற்கள். அளவை பிரிக்கவும் ஒன்று அல்லது இரண்டு. காலை எழுந்ததும் ஒன்று அல்லது இரண்டு. இரவு உணவிற்கு முப்பது நிமிடங்களுக்கு முன் மெதுவாக மென்று சாப்பிடுங்கள். அதன் மென்மையான அமைப்பு உமிழ்நீருடன் கலந்து பிறகு ஒரு சிறிய கிளாஸ் வெதுவெதுப்பான தண்ணீருடன் விழுங்குங்கள். ஒரு உண்மை கதையை பகிர்கிறேன். சூரத்தை சேர்ந்த திரு வினோத் அவர்கள், வயது எழுபது, ஓய்வு பெற்ற ஆசிரியர். ஒவ்வொரு இரவும் மூன்று முறை விழித்து விடுவார். ஒரு முறை நள்ளிரவில், பிறகு இரண்டு மணி முப்பது நிமிடத்திற்கு, இறுதியாக அதிகாலை ஐந்து மணி அளவில். அவருக்கு மலச்சிக்கல், லேசான ஜீரண கோளாறும் இருந்தது. மகனின் ஆலோசனையின்படி அவர் தினமும் கருப்பு பூண்டு எடுத்துக்கொள்ள ஆரம்பித்தார். இரண்டு பற்கள் மட்டும், ஒன்று காலை, ஒன்று மாலை. ஒரு வாரத்துக்குள் அவருக்கு ஜீரணம் சீராக உணர்ந்தது. நான் சீக்கிரமே தூங்க ஆரம்பிச்சேன் என்று அவர் சொன்னார். மூன்றாவது வாரத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றம். ஒரே தடவையும் விழிக்காமல் ஏழு மணி நேரம் தொடர்ந்து தூங்கினார். அவர் சொன்னது, என்னோட உடல் இப்போ தன்னோட சண்டை போடுறது இல்ல, நான் உற்சாகமாக இருக்கேன். காலையில என் சிந்தனை தெளிவா இருக்கு. இறுதி எண்ணங்கள். பல மூத்தவர்கள் மோசமான தூக்கம் வயசானதின் ஒரு பகுதி என்று நினைத்து ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் உண்மை, அன்பான நண்பரே, அதைவிட மிகவும் நம்பிக்கை அளிக்கக்கூடியது. பெரும்பாலான நேரங்களில் தூக்கம் வயதினால் மறைவதில்லை. உடலின் சமநிலை சற்று சிதறுவதால் மெதுவாக மங்குகிறது. அந்த சமநிலையை மெதுவாக மீட்டெடுத்தால் தூக்கம் அடிக்கடி தானாகவே திரும்பி வருகிறது. ஒரு பழைய நண்பன் போல, மீண்டும் வரவேற்கப்பட காத்திருப்பது போல. பூண்டு, நாம் சேர்ந்து பார்த்தது போல, நவீன அர்த்தத்தில் ஒரு மருந்து அல்ல. அது மென்மையான ஒன்று, ஒரு இயற்கை சிக்னல். உங்கள் நரம்பு மண்டலத்திற்கு மெதுவாக கொடுக்கும் ஒரு தட்டல். நீ பாதுகாப்பாக இருக்கிறாய், ஓய்வெடுக்கலாம். இது உடலை தூங்க கட்டாயப்படுத்துவதில்லை. அதற்கு பதிலாக எப்படி ஓய்வெடுக்க வேண்டும் என்பதை மீண்டும் நினைவூட்டுகிறது. மன அழுத்தத்தை எப்படி விடுவிக்க வேண்டும், எப்படி நிலைத்தன்மைக்கு திரும்ப வேண்டும் என்பதை சொல்லித் தருகிறது. மிக அழகான விஷயம் என்னவென்றால், எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் முயற்சி செய்ய வேண்டியதில்லை. உங்கள் முழு நாள் சரியை மாற்ற தேவையில்லை. உங்களுக்கு பிடித்த உணவுகளை விட்டுக் கொடுக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு சரியாக தோன்றும் ஒரு முறையை மட்டும் தேர்ந்தெடுக்குங்கள். தலையணை கீழ் ஒரு பூண்டு பல், வெதுவெதுப்பான பூண்டு பால் அல்லது இரவு உணவுக்குப் பிறகு கருப்பு பூண்டு நம்பிக்கையுடன் முயற்சி செய்யுங்கள். சில நாட்கள் நேரம் கொடுங்கள். உங்கள் உடல் மெதுவாக கருணையுடன் எப்படி பதிலளிக்கிறது என்பதை கவனியுங்கள். உங்களுக்குள் ஆழ்ந்த அமைதியான தூக்கம் பெறும் திறன் ஒருபோதும் தொலைந்து விடவில்லை. அது வெறும் ஒரு சிறிய சிக்னலுக்காக, ஒரு கணம் கவனத்துக்காக காத்திருக்கிறது. நான் என் நோயாளிகளிடம் அடிக்கடி சொல்வது இதுதான். நல்ல தூக்கம் உங்களை விட்டு போகவில்லை. நீங்கள் உங்கள் உடலை மெதுவாக கேட்பதற்காக அது காத்திருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு சின்ன அளவிலாவது உதவி இருந்தால் தயவு செய்து கீழே ஒரு கமெண்ட் விடுங்கள். அமைதியான தூக்கம் என்று டைப் செய்யுங்கள். உங்களுக்காக மட்டுமல்ல, அமைதியாக பார்த்து கொண்டிருக்கும் வேறு யாருக்காகவாவது. உங்களுக்கு தெரிந்த ஒரு நண்பர், அண்டை வீட்டார் அல்லது குடும்ப உறுப்பினர் தூக்க பிரச்சனையுடன் போராடிக் கொண்டிருந்தால் இந்த வீடியோவை இன்றே அவர்களுடன் பகிருங்கள். வாருங்கள், ஒன்றாக ஓய்வு, குணமடைதல், அமைதி என்ற ஒரு வட்டத்தை உருவாக்குவோம். ஒரு மூத்தவர், ஒரு வீடு, ஒரு பழக்கம், ஒரு நேரம், ஒன்றாக.
இதே மாதிரியான அறிவியல் ஆதாரமுள்ள இந்திய பாரம்பரியத்தில் வேரூன்றிய இயற்கை ஆலோசனைகள் வேண்டுமென்றால் தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஒவ்வொரு வாரமும் ஆரோக்கியமான முதுமை என்ற இந்த பயணத்தை ஒன்றாக நடக்கலாம். கையில் சிறிது பூண்டு, இதயத்தில் நம்பிக்கை மற்றும் மனதில் அமைதியுடன். அடுத்த முறை வரை உங்களுக்கு ஒரு அமைதியான இரவு, எளிமையால் நிரம்பிய மனம் மற்றும் உங்கள் வீட்டுத் திண்ணையில் முதல் ஒளிபோல் வரவேற்கும் ஒரு இனிய காலை என்று நான் விரும்புகிறேன். வணக்கம்.